பிரச்சனைகளுக்கு எதிர்த்து நிற்க வேண்டிய உன்னுடைய வாலிபம், பிசாசுகளை துரத்த வேண்டிய உன்னுடைய பக்தி விசுவாசம், இவை எல்லாவற்றையும் வைத்துக்கொண்டு நீ தேவனிடத்தில் ஏன் புலம்புகிறாய்? என் ஆண்டவரே, நான் சோதனையில் அகப்படுகிறேன், என்னை பிசாசு அடிக்கடி சோதிக்கிறான், என்னை பிசாசு அடிக்கடி கடிந்து கொள்ளுகிறான் என்று பிசாசை மிகப்படுத்தி ஆண்டவரிடத்தில் சொல்லுகிறாயே, நீ என்றைக்காவது ஒரு நாள் நீ பிசாசை பார்த்து, என் ஆண்டவர் எத்தனை பெரிய சர்வ வல்லமுள்ள தேவன் தெரியுமா? நீ எத்தனை தருணம் வேண்டுமானால் என்னை சோதிக்கலாம், ஆனால் அத்தனை தருணத்திலும் என்னை விடுவிக்கிறவர் என் தேவன், அத்தனை தருணத்திலும் என்னை பாதுகாக்கிறவர் என் தேவன் என்று சொல்லி நீர் பிசாசை பார்த்து சொல்வாயானால் உனக்குள்ள இருக்கிற வைராக்கியத்தை பார்த்து, தேவ பக்தியை பார்த்து அவன் உன்னை விட்டு விலகிடுவான். என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, வேதம் சொல்லுகிறது, நீங்கள் பிசாசுக்கு எதிர்த்து நில்லுங்கள் என்று சொல்லி. என்றைக்கு உன் வாழ்க்கையில் பிசாசை குறித்து எதிர்த்து நின்று தேவனை குறித்து மிகப்படுத்தி சொல்லுவீரோ, அன்றைக்கு உன் வாழ்க்கையில் ஒரு சந்தோஷம், ஒரு மகிழ்ச்சி, ஒரு விடுதலை உண்டாகும். கர்த்தர் உன்னை ஆசீர்வதிப்பார். ஆமென்.